பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அழிந்து வரும் திமுக. டேய் என்னப்பா நீ வேற, திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது, தொடர்ச்சியாக மூன்று ஆண்டு காலம் முடிஞ்சு நான்காவது ஆண்டில் சிறப்பாக ஆட்சி போயிட்டுருக்கு, எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்கிறாரு. தொடர்ந்து இதுக்கப்புறம் இன்னும் ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு திமுக மட்டுமே தான் ஆட்சி ஆளும், வேற எந்த கட்சியும் இங்கே ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்கிறாரு. இப்படி இருக்கும்போது அழிந்து வரும் திமுகன்னு எதை வச்சு சொல்கிற, இது எந்த விதத்தில் ஏற்புடையது அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. உண்மையிலேயே திமுக மெல்ல மெல்ல மிக வேகமாக அழிந்து கொண்டு வருகிறது. எப்படின்னு பார்ப்போமா?
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
இப்போ திமுகவிற்கு ஒரு வலிமையான தலைமை இருக்கணும். உண்மையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வலிமையான தலைமையா அப்படின்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட சொல்லும், பூ அப்படின்னு காரி துப்பிட்டு இது தலைமையே இல்லை, அப்புறம் எங்க அந்த வலிமையான தலைமைன்னு தான் சொல்லும். ஏன்னா மறைமுகமாக துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் இயங்குறாங்க, கனிமொழி அவர்கள் ஒரு பக்கம் இயங்குறாங்க, உதயநிதி ஒரு பக்கம் இயங்குறாரு. இதெல்லாம் தனித்தனியாக பிச்சுக்கிட்டு போகுது. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து முதல்வர்கள், அந்த சபரீசன் உட்பட எல்லாருமே தனித்தனி தலைமைகளாக இயங்குறாங்க. ஒரு ஒருமித்த தலைமை, மிகப்பெரிய ஒரு வலிமையான தலைமை, அனைவரும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தலைமை, ஒரு மாவட்ட செயலாளர் அல்ல, ஒரு ஒன்றிய கவுன்சிலரை கூட கட்டுப்படுத்த முடியாத தலைமை தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவின் தலைமை. அப்போ தலைமை சரியில்லைன்னும் போது அந்த கட்சி சிதைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஆட்சியில் இருக்கு சம்பாதிக்கலான்றதுக்காக ஒட்டிகிட்டு இருக்காங்களே தவிர யாரும் ஸ்டாலின் பேச்சு கேட்டெல்லாம் ஒட்டிக்கிட்டு இல்லை. ரெண்டாவது பேச்சாளர்கள் நல்லா பாருங்கள், கருணாநிதியை அவர் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளராக அறிமுகமாகி தான் அந்த கட்சியில் இணைஞ்சார். அவர் ஒரு பெரிய பேச்சாளர்ன்றதுனால தான் மக்களை ஈர்த்தார். இன்னைக்கு அவருடைய வாரிசுகளாக வரக்கூடிய மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை அதுக்கடுத்து வரக்கூடிய inbanithi அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் யாராவது கருணாநிதி அவர்கள் அளவிற்கு பேசுவார்களா, சிந்திப்பார்களா, எழுதுவார்களான்னு கேட்டால் இல்லை. இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தகுதி என்ன? வாரிசு. இப்போ நம்ம வந்து தலைமையில் இருக்கிறத மட்டும் சொல்லலைங்க, தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கருணாநிதி குடும்பம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா பொன்முடி குடும்பம், இப்போ து துரைமுருகன் குடும்பம், இப்படி ஒவ்வொரு குடும்பமும் நேரு குடும்பம், இப்படி எல்லாருமே அந்த நாசரா அவருடைய குடும்பம், ஒவ்வொரு அமைச்சர்கள் மந்திரிகள் இவர்களுடைய வாரிசுகளை தாண்டி அங்கே யாராவது மாவட்ட செயலர் ஆக முடியுமா? விழுப்புரத்தில் பொன்முடி அவர்களுக்கு அடுத்தது கௌதம் சிகாமணி, அவர் தான் மாவட்ட செயலாளர். யார் அவர்? பொன்முடியோட மகன். ஏன் அவரை தவிர்த்து, பொன்முடி குடும்பத்தை தவிர்த்து விழுப்புரத்தில் திமுகவே இல்லையா, திமுக கட்சியே இல்லையா அப்படின்னா அவர்களை தாண்டி யாரும் வர முடியாது.
இப்போது ஒருத்தர் வந்து தானாக முன் வரும்போது, ஒருத்தவங்க ஒரு கட்சியில் ஒரு இன்வால்மெண்ட், அந்த கொள்கையை பிடிச்சு நான் வந்து முன்ன வரணும் போது அவர்கள் அந்த கட்சியின் கொள்கையை உள்வாங்கி மிகப்பெரிய திறமைசாலிகளாக, பேச்சாளர்களாக ஏதோ ஒரு விதத்தில் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றுவாங்க. ஆனால் அவர்களுடைய வாரிசுகளாக வரக்கூடியவர்கள் உண்மையில் அந்த கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் உள்வாங்குவாங்களா? அவர்கள் அவ்வளவு பெரிய பேச்சாளர்களாக இருப்பாங்களா? இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த அளவுக்கு பேசுவாரான்னு பார்த்தா அவர் பேசுறது ஒரு பேச்சாளர் பேசுகிற மாதிரியே இருக்காது. உதயநிதி பேசுறத பாருங்க, ஒரு பேச்சாளர் பேசுகிற மாதிரியே இருக்காது. அண்ணன் ஆ ராசா பேசுறத பாருங்க, ஆகச்சிறந்த ஒரு பேச்சாளர் பேசுகிற பேச்சு இருக்கும். இப்படி அவருடைய வாரிசுகள் உள்வர்றதுனால கட்சி அந்த சிறந்த பேச்சாளர்களே இல்லாத ஒரு கட்சியா, அந்த மக்களுடைய கருத்துக்களை, கொள்கைகளை, தத்துவங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு கட்சியாக மாறிக்கொண்டு வருகிறது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அந்த படைப்பிரிவு, அதாவது ஒரு கட்சிக்கு முக்கியமானது தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு உத்வேகமாக இருக்கிறாங்க, தொண்டர்கள் எவ்வளவு ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்காங்க, தொண்டர்கள் எந்த அளவுக்கு அந்த கட்சி மீது வெறியா இருக்காங்களோ அந்த கட்சி அவ்வளவு வலிமையாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி அப்படிதான் கட்டமைக்கப்பட்டு வருது. தொண்டர்கள், இப்போ அண்ணன் சீமான் வராரு, அண்ணன் சீமான் பேசுறாரு, இல்லை இடும்பவனம் கார்த்திக் பேசுறாரு, சாட்டை துரைமுருகன் பேசுறாரு, இல்லை அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசுறாங்க, யாராவது ஒருத்தவங்க வராங்க பேசுறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஐநூறு பேர் கூடுறாங்கன்னா ஒருவர்கள் கூட வேற எந்த நோக்கத்துக்காகவும் போக மாட்டாங்க. அவர்கள் என்ன பேசுறாங்க, என்ன கருத்தியெல்லாம் நம்மளுக்கு விதைக்கிறாங்க, அவங்களோட பேச்சை கேட்பதற்கு, இந்த கட்சியின் வளர்ச்சி குறித்து பேசுவதற்கு ரொம்ப ஆர்வமாக போய் அந்த இடத்துல நிற்பாங்க. இன்னைக்கு திமுகவில் அந்த நிலைமை இருக்குதா அப்படின்னு கேட்டால் சுழியம், ஜீரோ பர்சன்டேஜ் தான் அந்த அந்த நிலைமை இருக்குது. ஏன்னு சொன்னால் குறைஞ்சது ட்விட்டரில் ஒரு ட்வீட் போடணுனாலே இன்றைக்கி இரநூறுவா கொடுத்தா தான் ட்வீட் போடுவாங்க. அதுதான் திமுகவோட நிலைமை. இல்லை நம்ம ஒரு மாநாட்டுக்கு போகணும், பொதுக்கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால், இப்போ முதலமைச்சர் வராங்க, அந்த இடத்த கூட்டத்தை காட்டணும்னா அங்கே மக்களை விலை கொடுத்து வாங்கி தான் அங்கே கூட்டம் போய் நிறுத்த முடியுமே தவிர மக்கள் தாமாக முன் வந்து முதல்வர் வருகிறார் அப்படின்னு சொல்லியோ, இல்லை கருணாநிதியை பார்க்க இருந்த ஆர்வம் போல இப்போ ஸ்டாலினை பார்க்க ஆர்வமாகவோ, இல்லை உதயநிதியை பார்க்க ஆர்வமாகவோ பக்கத்தூருக்கு வராங்கன்னு சொன்னால் கூட ஐயா ஆமான்னு வந்தால் பார்த்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்கப்பா, நாம் ஏன் போகணும், நாம் இன்னைக்கு பொழப்ப பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை கிளம்பிடுறாங்க. அவர்களை மறித்து வண்டியில் ஏற்றி அவங்க வந்து சாப்பாடு கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் இன்றைக்கி கூட்டம் வருகிறது. அப்படின்னா தொண்டர்கள் முழுவதுமாக சரிந்து விட்டார்கள். இன்னைக்கு பணம் மட்டும்தான் முதன்மை நோக்கமாக இருக்குது. இப்படி தொண்டர்களும் வலிமை இல்லாமல், அந்த தலைமையும் வலிமை இல்லாமல், பேச்சாளர்களும் வலிமை இல்லாமல் போகிறதுனால அங்கே இருக்கக்கூடிய தத்துவங்களும் சித்தாந்தங்களும் முழுமையாக தொலைந்து போகிறது. முழுசாக அந்த கட்சியில் தத்துவமும் கிடையாது, சித்தாந்தமும் கிடையாது. இப்போது கருணாநிதி இருக்கும்போது அவர்களோட கட்சியில் பயணித்தவங்க, அவருடைய பேச்சை கேட்டு கட்சியில் பயணித்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு ஏன்பா நீ எதுக்காக இந்த கட்சியில் பயணிக்கிற அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. ஏன்னா கருணாநிதி பேசியதை காதில் வாங்கியிருப்பாங்க. நான் வந்து இந்த தமிழின உணர்வுக்காக நான் அந்த கட்சியில் பயணிக்கிறேன், இல்லை வந்து சமூக நீதிக்காக அந்த கட்சியில் பயணிக்கிறேன், பெண்ணிய விடுதலைக்காக அந்த கட்சியில் பயணி பயணிக்கிறேன், சாதி ஒழிப்புக்காக அந்த கட்சியில் பயணிக்கிறேன். ஏன்னா அவங்க அதை செய்யலைனாலும் அதை மேடையில் பேசியிருக்காங்க, அந்த பேசுனதை அவங்க கேட்டிருக்காங்க, கேட்டதை வச்சாவது நான் இதுக்காக அந்த கட்சியில் பயணிக்கிறேன்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு உதயநிதி பேசுகிறத வச்சோ, inbanithi பேசுகிறத வச்சோ, ஏன் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறத வச்சோ நீங்கள் வந்து தீர்மானிக்க முடியுமா? இந்த கருத்துக்காக தான், இந்த கொள்கைக்காக தான், இந்த சித்தாந்தத்துக்காக தான் நம்ம இந்த கட்சியில் பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா? இல்லை அந்த பேச்சை தான் யாராவது கேட்குறாங்களா? இங்கேருந்து அங்கே கூட்டுட்டு போனாலும் ஆட்டு மந்தைகளை மாட்டு மந்தைகளை அழைச்சி செல்வது போல் இங்கேருந்து அழைச்சிட்டு போய் அங்கே விட்டாலும் யாரும் அங்கே உட்காந்து பேச்செல்லாம் கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்க அந்த வேலைக்காக அங்கே போகலை, காசு கொடுக்குறாங்கன்னு போகிறாங்க, அங்கே நேரம் போகுமேன்னு உட்காந்து இருந்துட்டு வராங்களே தவிர அங்கே பேசுவதை காதில் வாங்குறதே இல்லை. அங்கே பேசுவதற்கு அங்கே இருக்கையில் கூட உட்காரது இல்லை, அங்கே போய் சுற்றுல நின்று நடந்துட்டு கிளம்பி வராங்க. இதனால் அந்த கட்சி அழிந்து வரும் ஒரு கட்சியாக மாறிக்கிட்டே வருது. இது நூறு சதவீதம் உண்மை. காசு மட்டும் இல்லைனா இன்றைக்கி ஸ்ட்ராட்டஜி கிட்டத்தட்ட நம்ம யார் பிரசாந்த் கிஷோரை கூட்டின்னு வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபா கொடுத்து ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க. இப்போ இந்த தேர்தலுக்கு யாராவது கூட்டின்னு வந்து ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க. அவங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு வலிமை என்னென்னா மிகப்பெரிய பணபலம். அந்த பணபலத்தை வச்சு மக்களை விலைக்கு வாங்கிடலாம், வாக்குகளை விலைக்கு வாங்கிடலாம், ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை விலைக்கு வாங்கிடலாம், இவங்களெல்லாம் கூட்டு வந்து அந்த ஊடகங்களை விலைக்கு வாங்கிடலாம். ஊடகங்களை விலைக்கு வாங்கி நம்ம செய்யாததெல்லாம் செஞ்ச மாதிரி, அதாவது நல்ல கட்சிங்க, அருமையான கட்சிங்க அப்படின்னு சொல்லி செய்திகளை பரப்பலாம். மக்கள் கடைசி வரைக்கும் முட்டாள்தனமாக இதை நம்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிற இந்த தன்மை தான் இவங்களுடைய வலிமையை. இது எல்லா நாளும் தொடராது. ஒரு காலகட்டத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு கண்டிப்பாக வந்துடும். அந்த விழிப்புணர்வு வரும்போது பணம் அனைத்திற்கும் முக்கியம் இல்லை, பணத்துக்கு வாக்குகளை விற்க மாட்டோன்ற ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா இவர்கள் அனைவரையும் நடுத்தெருவில் நிறுத்திடுவாங்க மக்கள். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவர்கள் விழிப்படைகிற வரைக்கும் தான் பணம். எத்தனை நாளைக்கு நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாற்றுவீங்க? எத்தனை நாளைக்கு அவர்கள்ட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பீங்க? ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியில் வர ஆரம்பிச்சிடும். வெளியில் வர ஆரம்பித்து மக்கள் விழிப்படைஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் நடுத்தெருவுக்கு வந்துடுவீங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த வகையில் பார்த்தோம்னா திமுக என்கின்ற கட்சி அழிந்து வரும் கட்சியா, ஏன்னா அழிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. இப்போ பணம் மட்டும் வச்சுக்கிட்டு அந்த தலைமை மட்டும் இருந்துக்கிட்டு அந்த அந்தந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆள் இருந்துக்கிட்டு நான் ஆயிரம் கோடி செலவு பண்ணுறேன், ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுறேன்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமாக விலைக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது நீடிக்காது. உறுதியாக திமுக என்கின்ற கட்சி அழிந்து வருகிறது. நாம் தமிழர் அதை அழித்து தரைமட்டமாக்குகிறது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.